ஒரு குழந்தை பிறந்ததுமே அதுக்கு தேவையானது பாதுகாப்பு. இயற்கையாகவே அதற்கு பயம் இருக்குது. அந்த பயம் இருக்கும் பொழுது அம்மா அப்பா சுற்றி இருக்கிறவர்கள் அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்த பிறகு அந்த வாதம் என்னது ஆக்கப்பூர்வமான ஒரு ஆற்றலாக மாறிவிடுகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நலமா இருக்கிறீங்களா? உறவுகள் மேம்பட என்ற இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கிறோம். வாதம், பித்தம், கபம் இது மூன்றுமே நமக்குள் இருக்கும் நல்ல ஆற்றல்கள், அவை தேவை. ஆனால் இதை வந்து சரியாக நாம் கையாளாத பொழுது வாதம் வாத தோஷமாகவும், பித்த பித்த தோஷமாகவும், கபம் கபதோஷமாகவும் மாறிவிடுகிறது. இதுதான் நமக்கு கெடுதல். இது நம்ம உடம்பையும் பாதிக்குது, மனசையும் பாதிக்குது, உணர்வையும் பாதிக்குது, நமது செயல்பாடுகளையும் பாதிக்குது. ஏற்கனவே நாம் இந்த வாதம் வாத தோஷத்தை பற்றி பார்த்து விட்டோம். ஒரு குழந்தை பிறந்ததுமே அதுக்கு தேவையானது பாதுகாப்பு. இயற்கையாகவே அதற்கு பயம் இருக்குது. அந்த பயம் இருக்கும் பொழுது அம்மா அப்பா சுற்றி இருக்கிறவர்கள் அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்த பிறகு அந்த வாதம் என்னது ஆக்கப்பூர்வமான ஒரு ஆற்றலாக மாறிவிடுகிறது. அதுவே அதற்கு வேண்டிய பாதுகாப்பு கிடைக்காத பொழுது என்ன ஆயிடுது, அந்த குழந்தைக்கு ஆஹ் அந்த வாத தோஷமாக மாறிவிடுகிறது. இது என்ன பண்ணுது, உடல்லையும் பல வியாதிகளை உண்டாக்குது. அவர்களுக்கு எப்பவுமே உணர்வு அளவுல பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எதை செய்தாலும் ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதன் பிறகு அவர்களுடைய செயலையும் அது பாதிக்கிறது. யாருக்கு பாதுகாப்பு இல்லையோ அவர்களுக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தாது. நாலு பேரோட வயிற்று அடிச்சதுனாலும் அவங்க சம்பாதிக்க முயற்சி பண்ணுவார்கள். அல்லது பதவி ஆசை, அல்லது ஏதாவது ஒன்று கிடைத்து விட்டால் அதை விடவே மாட்டார்கள். அவ்வாறாக இருக்க பிடித்து கொள்வார்கள். சரி, ஒரு குழந்தை கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் வரைக்கும் அது ரொம்ப நகர்றது கிடையாது, படுத்த இடத்திலே இருக்கிறது. அப்பொழுது அதுக்கு அதிகமாக இந்த வாதம் செயல்படுகிறது. இப்போ ஒன்பது மாதத்துல குழந்தை என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா தவழ ஆரம்பிக்கிறது, அப்புறம் நடக்க ஆரம்பிக்கிறது, அப்புறம் ஓட ஆரம்பிக்குது. இது போன்று உடல் அசைவு ஏற்பட்டதுமே ஒரு குழந்தைக்கு இரண்டு தேவைகள் இருக்கிறது. முதல் தேவை என்ன தெரியுமா? ஒரு குழந்தை தன்னை சுற்றி இருக்கிற பொருளை எல்லாம் ஆராய்ச்சி செய்கிறது, எல்லாவற்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தேடல்.
இரண்டாவது, அந்த ஒன்பது மாதத்துல தான் குழந்தைகளுக்கு உணர்வுகள் தெளிவாக ஏற்படுகின்றன. அது வரைக்கும் ஒரு குழந்தை இன்ப துன்பம் தான் பார்க்கும். இன்பம் ஏற்படும் பொழுது சிரிக்கும், அம்மா கொஞ்சும் போது சிரிக்கும், அதுக்கு இன்பமா இருக்கும். துன்பம் ஏற்படும் பொழுது அழும், அவ்வளவுதான். மற்ற உணர்வுகள்லாம் அவ்வளவு தெளிவா தெரியாது. ஒன்பது மாதத்தில் ஒரு குழந்தைக்கு குறைந்தது ஆறு ஏழு வகையான உணர்வுகள் ஏற்படுகிறது. பாருங்க, சந்தோஷம், கவலை, பயம், கோபம், அதன் பிறகு ஆச்சரியம், அருவருப்பு, இதெல்லாம் சேர்ந்து அதுக்கு கொஞ்சம் பொறாமை கூட ஏற்படும். ஆகவே ஒன்பது மாதத்திலிருந்து தான் உணர்வுகள் தெளிவாக அதுக்கு ஏற்படும். அப்ப உணர்வுகள் தெளிவாக அதுக்கு ஏற்படும் பொழுது என்ன பண்ணும் தெரியுமா? எல்லார விட ஒரு உணர்வு அதுக்கு ஏற்பட்டால் பயங்கரமா வரும். ஒரு குழந்தைக்கு பயம் வந்தாலும் பயங்கரமா பயப்படும் அந்த ஒன்பது மாதங்களுக்கு பிறகு. அதே மாதிரி கோபம் வந்தா பொத்துக்கிட்டு வரும். அது வரைக்கும் சும்மா அழுகும், அவ்வளவுதான். இப்போ அப்படி இல்லை, கையில இருக்கிறத எடுத்து தூக்கி எறியும். அம்மா வந்தாலும் அப்பா வந்தாலும் பலார்னு அடிக்கும், தன்னோட கோபத்தை காட்டும். அதே மாதிரி கவலை வந்துச்சுன்னா ஓன்னு அழுகும். அது யோசிக்காது இது பஸ் ஸ்டாண்டா ரயில்வே ஸ்டேஷனான்னு. அதுக்கு அழுகணும்னா அழுவும். தன்னுடைய உணர்வுகளை அதுக்கு கட்டுப்படுத்த முடியாது. அதே மாதிரி சந்தோஷமாச்சுன்னா அங்கேயே அது ஆட ஆரம்பிச்சிடும் குழந்தை. சரி, அந்த குழந்தைக்கு தேவை என்ன தெரியுமா? அது தேடுகிறது தன்னை சுற்றி. அந்த தேடுதலுக்கு என்ன பண்ணணும்? பெற்றோர் அனுமதி கொடுக்க வேண்டும். அதற்கு தேவை விடுதலை, சுதந்திரம். எப்ப? ஒன்பது மாதத்திலிருந்து, ஒரு வயசுல இருந்துன்னு வச்சுக்குவோம், நடக்க ஆரம்பிக்குது. அதற்கு வேண்டியது விடுதலை. அப்படின்னா என்ன? அது அது வந்து எப்ப பார்த்தாலும் அம்மாவை பிடிச்சிட்டு இருக்காது. ஒன்பது மாதங்கள் வரை தாய் அம்மா தூக்கி வச்சிருக்கணும், நம்மளை கவனிக்கணும், அரவணைக்கணும் என்றெல்லாம் எதிர்பார்க்குது. ஆனா அதுக்கப்புறம் அது என்ன ஆகுது? நல்லா ஓடி ஓடி ஆடணும். ஆனா அம்மாவின் பார்வையில் நான் இருக்க வேண்டும். அம்மா என்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய பார்வையில நான் ஓடி ஆடி விளையாடணும். புரியுதுங்களா? அந்த இடத்தெல்லாம் அது அதான் தேடல் நிலையில் இருக்கிறது. எல்லாவற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் என்று நினைக்கிறது. இரண்டாவது, தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துது. அப்ப அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த பெற்றோரின் அனுமதி தேவை. ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்துல அம்மா என்ன செய்வாங்க? ஒரு வயசு குழந்தை எப்ப நடக்க ஆரம்பிக்குதோ ரெண்டு கால்லையும் கொலுசு போட்டுருவாங்க. சரி, வீட்டுக்கு பின்னாடி பொதுவா பார்க்குறோம் நம்ம, அந்த கொல்லப்புறத்துல தான் என்ன பண்ணுவாங்க, ஒலை வச்சு சாதம் வடிச்சு சமையல்லாம் செய்வாங்க. அப்படியே செய்யும்போது காய்கறி வெட்டிட்டு இருப்பாங்க. குழந்தை என்ன செய்யும்? அங்க இருக்கும். அது எதுல இருக்கும்? மண்ணில் இருக்கும். பாருங்க, அன்னையை தொடாத பொழுது பூமி அன்னையை அந்த குழந்தை தொடுகிறது. அப்ப ஷூவெல்லாம் மாட்டினாங்களா? கிடையாது, வெறும் காலு. அது என்ன பண்ணும்? ட்ரெஸ் கூட போட்டிருக்காது. அது அந்த தரையில் அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து போகுது. அப்ப என்ன பண்ணும்? ஏதாவது கல் எடுத்து இப்படி வாயில வைக்க பார்க்கும், ஏதாவது பாத்திரங்கள், அவ்வளவுதான் இருந்துச்சு அந்த காலத்துல.
அந்த கொலுசின் சத்தத்தை வைத்து அம்மாவுக்கு தெரியும் குழந்தை எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப தூரம் குழந்தை போனதை அந்த சத்தத்தை வச்சு தெரியும். காய்கறி வெட்டிட்டு இருக்கவங்க உடனே நிறுத்தி அந்த தூரமா போய் அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து பக்கத்துல வச்சிருவாங்க. வச்சு தொடர்ந்து தன்னுடைய வேலையை அவர்கள் செய்வார்கள். அப்ப குழந்தைக்கு என்னாச்சு? அவர்கள் அசையக்கூடிய அந்த சுதந்திரம் இருந்தது. புரியுதுங்களா? அப்ப அந்த காலத்துல என்னாகும், வீட்டுக்கு பின்னாடி வளாகம் இருக்கும் நல்லா. அது மட்டும் இல்ல, கிராமங்கள்ல எல்லாருடைய மேற்பார்வையும் இருக்கும்ல. அது அப்படி கொஞ்ச தூரம் போயிட்டா கூட பக்கத்து வீட்டுல ஆட்கள் கவனிப்பாங்க அந்த குழந்தைய. ஆகவே இது போன்ற ஒரு சூழ்நிலையில் குழந்தைகள் வளர்ந்தார்கள். இரண்டாவது, குழந்தை பாருங்க, அந்த ஒரு வயசு ஆன உடனே அந்த சுயநலத்தை காட்டுவார்கள். எந்த உணர்வுகளும் வந்தாலும் பயங்கரமா வரும் பாருங்க. அம்மா இரவு பகலா அந்த குழந்தைய கவனிச்சிருக்காங்க ரெண்டு வருஷமா. ஆனா அதுக்கு வேண்டியது அம்மா கொடுக்கலன்னா பலார்னு அம்மாவையே அரைஞ்சிரும், உன்னை பிடிக்கலன்னு சொல்லும். அப்புறம் அம்மாவையே அது ஏதாவது கெட்ட வார்த்தைலாம் சொல்லி கேட்டிருக்கோம் பார்த்தீங்களா, யாரா பெரியவங்க சொல்லி அந்த வார்த்தையை சொல்லி அம்மாவையே திட்டிடும். அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் மனசு. அஹ் குழந்தைக்கு அது வேண்டும் என்று செய்யவில்லை, அது உணர்வு வரும்போது அதனால் அடக்க முடியாது. பாருங்க, ஒரு குழந்தை பிறந்ததுமே அதற்கு அந்த யூரின் பிளாடர் இருக்குது, அது தன்னுடைய சிறுநீரை அடக்க முடியாது முதல் ரெண்டு வருஷம். அதனால்தான் அப்பப்பப்ப அது சிறுநீர் கழிச்சிரும், யூரின் பாஸ் பண்ணிடும். அதனால்தான் அந்த டைப்பர்னு ஒண்ணு குழந்தைக்கு மாட்டி விடுகிறோம். குழந்தைக்கு எப்படி யூரினை கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அதே போன்று உணர்வுகளையும் அதனால் அடக்க முடியாது. ஒரு குழந்தை ஏறக்குறைய எவ்வளவு வருஷம் ஆகும் தெரியுமா? குழந்தைக்கு உணர்வு மீது அதற்கு எப்பொழுது கட்டுப்பாடு வரும்னா ஏறக்குறைய எட்டு வயது வரைக்கும். அது வரைக்கும் குழந்தைங்கனால உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாது. புரியுதுங்களா? ஆனா பெற்றோர் என்ன பண்றாங்க, ரெண்டு வயசு குழந்தைகிட்ட மூணு வயசு குழந்தைகிட்ட கூட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணு, இல்லாட்டி நீ கெட்ட பையன். சில நேரத்துல அந்த குழந்தைக்கு அதுக்கு வேண்டிய அந்த விடுதலையை கொடுப்பது கிடையாது. ஆஹ் பாரு, நீ கோவப்படுறல, தங்கச்சி அடிச்சிட்டல, நீ கெட்ட பையன், அம்மா கிட்ட பேசாத போ. இன்னைக்கு நாங்க நாங்க இந்த சனி ஞாயிறு வந்து இதுக்கு போறோம், ஊட்டிக்கு போறோம், உன்னை நாங்க கூட்டிட்டு போக மாட்டோம், உன்னை இங்கேயே விட்டுட்டு போயிடுவோம், இப்படி சொல்லி குழந்தையை மிரட்டுகிறார்கள். புரியுதுங்களா? அவர்கள் உணர்வுகளை கொட்டுவதற்கு அவங்க முயற்சி செய்யறாங்க. பெற்றோர் என்ன பண்ணிடுறாங்க, அதற்கு ஒரு மூடி போட்டு விடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, குழந்தைக்கு அந்த உணர்வு பயங்கரமா வருது பார்த்தீங்களா? இதற்கு காரணம் அவர்களுக்கு இரண்டாவது ஆற்றல் அப்பதான் வெளிப்படுது. அதுதான் பித்தம் என்று சொல்லுவோம். அவர்கள் கல்லீரல் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அவர்கள் உடலிலே பித்த நீர் அதிகமாகுது. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு திட உணவு கொடுத்து எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்ல, ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா திட உணவுலாம் கொடுக்கிறோம். அப்ப அதை செரிப்பதற்கு என்ன பண்ணுது, கல்லீரல் அந்த பித்த நீரை சுரக்கிறது அதிகமாக. அந்த பைல் ஜூஸ் என்று சொல்லுவோம், அந்த பித்த நீர். இந்த பித்த நீர் வரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு உணர்வுகள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா வரும்.
பெற்றோர்கள் இதை புரிஞ்சுக்கணும். எங்க அவர்களாகவே அப்படி கெட்டதை எல்லாம் நினைக்கிறாங்க, உள்ள ஒரு குட்டி சைத்தான் ஒண்ணு குழந்தைக்குள்ள போயிடுச்சுன்னு. கிடையாதுங்க. அந்த எப்பொழுது அவர்களுக்கு கல்லீரல் வேலை செய்ய ஆரம்பிக்கிறதோ உணர்வுகள் வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா வரும். பெற்றோர் அதை புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை அடிச்சிடுச்சுன்னா அதுக்கு அது கெட்ட குழந்தை கிடையாது. அது அப்பதான் அந்த உணர்வுகளை பற்றி அது கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்கிறது. பெற்றோர் என்ன தெரியுமா செய்யணும்? உணர்வுகளை கொட்டும் பொழுது தடுக்கக்கூடாது. மாறாக ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லணும், அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது, உனக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது. சில குழந்தைங்க நாலஞ்சு வயசுல போய் செவுத்துல போய் முட்டும். ஆகவே தனக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது, மற்ற இவ்வளவுதான் செய்ய வேண்டும். புரியுதுங்களா? முதலாவதாக குழந்தையின் அசைவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை தடுக்க கூடாது. இப்ப நம்ம வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு மாச குழ இது ஒன்பது மாத குழந்தை அப்படியே தவழ்ந்து போகுது. இப்படியே தவழ்ந்து போகும்போது நம்ம ரூம் எப்படி பதினஞ்சு அடிக்கு பன்னெண்டு அடி அவ்வளவுதான். இது இப்படியே தவழ்ந்து போகும்போது ஏதோ இப்படி தொங்குது, அது இழுக்குது அந்த குழந்தை. அது ஏதோ ஆராய்ச்சி பண்ணுது, அது குட்டி ப்ரொஃபஸர் ஆராய்ச்சி பண்ணுது. அது என்னமோ தொங்குதுன்னு அது இழுக்குது. அதுக்கு தெரியுமா அங்க எண்பதாயிரம் ரூபாய் மொபைல் இருக்குன்னு தெரியுமா, செல்போன் இருக்குன்னு தெரியாது. அது இழுத்தோடனே மொபைல் டொப்புன்னு கீழே விழுந்துருது தரையில. உடனே அப்பாவுக்கு தெரியும், ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இதுக்காக பே பண்ணியிருக்கேன் பாரு, இதை போய் கீழே போட்டுருச்சு அப்படின்னு அப்பாவுக்கு ஒரு கடுப்பு. அப்ப என்ன என்ன பண்றாங்க, குழந்தை அப்படியே பிடிச்சி இழுத்து கொண்டு போய் வைக்கிறது. அப்புறம் குழந்தை அப்படியே தவழ்ந்து போகும். புரியுதுங்களா? அப்பா லேப்டாப்ல டைப் அடிச்சுட்டு இருப்பார். அப்பா மடியில உட்காந்துக்கிட்டு லேப்டாப் இப்படி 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 அடிக்கும். அப்பாவுடைய வேலையை செய்ய முடியாது. அப்ப அந்த குழந்தைய ஒரு தடையாக அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படியே தவழ்ந்து போய் இது என்ன பண்ணும், எலக்ட்ரிக் சாக்கெட்ல போய் அந்த ஓட்டையில போய் தன்னுடைய விரலை விடும். அது விரல் ரொம்ப சின்னதா இருக்கும். உடனே நம்ம என்ன பண்றோம், ஓடி போய் அதை தடுக்கிறோம். குழந்தைக்கு தெரியாது இது எண்பதாயிரம் ரூபாய் ஃபோனு, இது அறுபதாயிரம் ரூபாய் லேப்டாப்பு, சாக்கெட்ல விரலை விட்டா ஷாக் அடிக்கும் அப்படின்னு குழந்தைக்கு தெரியாது. அதற்கு வேண்டியதெல்லாம் சுதந்திரம். அப்ப நீங்க என்ன செய்யணும், அந்த குழந்தை இருக்கிற இடத்துல பொம்மைகள் நிறைந்த ஒரு அறையாக, இது போன்று விலை மதிப்புள்ள பொருட்கள் இல்லாத ஒரு இடமா நீங்க பார்க்கணும். அதுதான் நம்ம செய்யணும். அதற்கு பதிலாக நம்ம ரூம்லேயே அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இதை மாதிரியெல்லாம் நம்ம செய்யும் பொழுது அந்த அந்த குழந்தையோட நகர்வுகள், அதனுடைய அசைவுகள், அதற்கெல்லாம் ஒரு தடை வருகிறது. புரியுதுங்களா? அவங்களுக்கு பித்தம் நிறையாக இருக்கும் பொழுது, நிறைய இருக்கும் பொழுது எப்பப்பெல்லாம் தடை பண்றீங்களோ அப்பொழுது அந்த பித்தம் பித்த தோஷமாக மாறிவிடும். அன்னைக்கு ட்ரெயின்ல நான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறேன். அது வந்து சேர் கார், எல்லாம் உட்காந்துட்டு போறாங்க. அப்ப அது ஃபுல்லா இருக்கு. அன்னைக்கு முகூர்த்தம்னால அதிக கூட்டம். ரிசர்வ் பண்ண கம்பார்ட்மெண்ட்ல கூட மக்கள் தரையிலெல்லாம் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் நடுவுல இடம் இருக்கிறது. ஒரு ரெண்டு குடும்பம் ஒரு திருமணம் முடிச்சுட்டு திருப்பி வராங்க. அவர்கள் ரெண்டு குழந்தைங்க, மூணு மூணு வயது குழந்தை, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை, ரெண்டு பேரும் கசின்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு குழந்தைங்களும் என்ன தெரியுமா செஞ்சாங்க, அவர்களுக்கு புரியுது? அந்த மூன்று வயது ஏறக்குறைய ரெண்டு வயசுல இருந்து ஒரு வயசுல இருந்தே ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் அவங்க உடல் அசைவு ரொம்ப முக்கியம். அவங்க நடந்துகிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும்னு ஆசை. அப்ப அந்த குழந்தைங்க என்ன பண்ணாங்க, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் சிரிச்சு பேசி அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இறங்கிட்டு இந்த நடுப்பகுதியில அந்த பாதை இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் வேகமா அப்படி ஓடுறாங்க, இப்படி ஓடுறாங்க. சரி, அந்த ரெண்டு குடும்பத்திலையும் ஒரு அம்மா இந்த பக்கம் உட்காந்து அந்த குழந்தைங்களை கண்காணிக்கிறாங்க. இன்னொரு அம்மா அந்த எழுத்த மாதிரி இது இது தானே சேர்க்கார் முன்னாடி உட்காந்துருக்காங்க. அந்த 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 குழந்தைய கவனிக்கிறாங்க. ஆஹ் அவங்க கரெக்டா நடுவுல இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நடுவுல ரெண்டுமே ஒன்றை ஒன்றை நோக்கி இருக்கும் அந்த சேரெல்லாம். ஒரு குழந்தை இங்க ஓடுது, அதை அந்த அம்மா கவனிக்கிறாங்க. இதுல என்ன தவறு? அந்த பக்கம் ஆட்கள் உட்காந்துருக்காங்க, அதை தாண்டி அந்த குழந்தை போக போக முடியாது. இந்த பக்கமும் அது ஒரு பாதுகாப்பான இடம். குழந்தைங்க அதை தாண்டியும் போகல, அதுக்குள்ளே லேசா விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன கேட்டா அங்க இருக்கிறவங்களுக்குலாம் அது ஒரு பொழுதுபோக்கு. அந்த குழந்தைங்க ஓடுறதை பாக்குறாங்க, அந்த குழந்தைங்க சிரிக்கிறத பாக்குறாங்க. அப்ப நமக்கும் உள்ள ஒரு இளமை த ததும்புகிறது. நான் அப்படியே ஜாலியாக அந்த குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்கிறேன். ஆஹ் அப்படியே சிரிச்சுக்கிட்டு குழந்தைங்க விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் அவர்களுக்குள்ள அந்த பித்தத்தை ஆஹ் நல்ல பித்தமாக மாற்றுகிறது. அப்ப என்னாகும், இது மாதிரி அந்த குழந்தைங்களை ஓடி ஆட விளையாட விட்டால் பிற்காலத்திலே அவர்களுக்கு அவங்க பேட்டரி எப்பவுமே சார்ஜாக இருக்கும், நல்லா உழைக்க முடியும், உற்சாகத்தோட வாழ்க்கையில் இருக்க முடியும், எப்பவுமே ஒரு உற்சாகத்தோடையே இருப்பார்கள். என்துசியாசம் என்று சொல்லுகின்றோம், ஒரு ஆர்வம், உற்சாகம், வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஒரு உணர்வு ஏற்படும். யாருக்கு இந்த கல்லீரல் மிகவும் வலுவுள்ளதாக இருக்கிறதோ அவர்களுக்கு தற்கொலை எண்ணம் கூட வராது. சரி, இந்த ரெண்டு அம்மாவும் என்ன செஞ்சுறாங்க, குழந்தைங்க ஒரு தடவை கூட இப்படி ஓடல, ஓடி போய் அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து பக்கத்துல வைக்கிறாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் உட்காந்துருக்காங்க, திருப்பி இறங்கி அந்த குழந்தைங்க ஓடுறாங்க. இதுல வந்து ஒரு ஆபத்தும் கிடையாது. நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஏன்னா ரெண்டு பெற்றோரோட பார்வையில தான் அந்த குழந்தைங்க இருக்கிறாங்க. சரி, ரெண்டு மூணு தடவை இது மாதிரி விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, குழந்தைங்களை கொண்டு வந்து பட்டார்னு போட்டாங்க ஒரு அடி ரெண்டு குழந்தைக்குமே. ஊன்னு அழுதுட்டு அதுல இருந்து அவங்க அட்டம் பிடிச்சிக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு அப்படியே போனாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறது, புரியுதுங்களா? அப்ப குழந்தைகளுக்கு அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். அவர்களுக்கு அந்த அசைவு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நரம்பு மண்டலம் வளருகிறது, அதற்கு அந்த அசைவு முக்கியம். எப்ப எப்ப அந்த அசைவை அசைவை தடுக்கிறோமோ, அவங்கள அசைய விடாம பண்றோமோ, என்னாகுது, பித்தம் பித்த தோஷமாக மாறிவிடும். அப்ப அந்த கோபம் வந்து என்ன பண்ணுது, அவர் வந்து அடங்காத கோபமாக மாறிவிடுகிறது. புரியுதுங்களா? ஆகவே ஏறக்குறைய ஒரு வயதிலிருந்து ஏழு வயது வரை உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய உடல் அசைவுகள் தேவை. இதுல வந்து பெஸ்ட் உடல் அசைவு விளையாட்டு. பாருங்க, ஏழு வயது வரைக்கும் அவர்கள் நிறைய விளையாடணும், ஓடி ஆடி. நீங்க வந்து அவங்கள விளையாடாம விளையாடாம உள்ள வச்சீங்கன்னா பித்த தோஷம் தான் அதிகரிக்கும். வளர்ந்த பிறகு கோபம் பயங்கரமா வரும். அது டீனேஜர்ஸா இருக்கும்போது பயங்கர கோபம் வரும், அடக்க முடியாத கோபம் அவர்களுக்கு வந்துவிடும்.
இரண்டாவது, குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு தன்மை பாருங்க. ஒரு வயதுல இருந்து ஏழு வயது வரைக்கும் எவ்வாறு நடந்து கொள்வார்கள். அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். மூன்று வயசு பையன் என்கிட்ட, ஃபாதர் ஃபாதர் நான் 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 வந்து ட்ரெயின் பொம்மை வச்சிருக்கிறேன், உங்களுக்கு நான் அதை ஓட்டி காட்டுகிறேன் என்று சொல்லி அந்த ட்ரெயின் ட்ராக்கெல்லாம் அது பல பீஸா இருக்கு, எல்லாத்தையும் ஒன்னா போட்டு இந்த ட்ரெயினையும் அது மேலே வச்சு அந்த பேட்டரி ஆன் பண்ணி பேட்டரிலாம் போட்டு அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. எனக்கு அதெல்லாம் அந்த அந்த அதோட செயல்பாட்டை காட்டணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது அப்பதான் அவங்களுடைய சொந்தக்காரங்க வராங்க. இவனுடைய கசின் வரான். அவனுக்கு வந்து எட்டு வயசு. அவன் உள்ள வந்தவொடனே என்ன பண்ணா, அங்க வந்து இந்த மூன்று சக்கரை சைக்கிள் இருக்குது, ட்ரை சைக்கிள், அது மேல ஏறி உட்காந்து அவன் ஓட்ட பார்க்கறான். அதுக்குள்ள இவன் என்ன பண்ணான், சின்ன பையன், மூணு வயசு பையன், இந்த இந்த ட்ரெயின் பொம்மையை விட்டுட்டு ஓடி போய் அவனை பிடிச்சி ஒரே தள்ளு தள்ளு, எனக்கு வேணும் சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் மேல ஏறி உட்காந்தான். உட்காந்தோடனே பெரிய பையன் என்ன பண்றான், அவன் கசன், அவன் வந்து ட்ரெயினை தொட்டான். அங்கிருந்து ஓடி வந்து அதை தொடாத, அதுவும் எனது என்று சொல்லி ரெண்டுமே அவனை விளையாட விடல. அப்ப அம்மா விட்டாங்க ஒரு அடி. நான் சொன்னேன், எங்க எங்க தயவு செய்து அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொன்னேன். பாருங்க, ரொம்ப சுயநலமா இருக்கிறான். நான் சொன்னேன், சுயநலங்க தாங்க குழந்தையின் தன்மை. ஒரு வயதுல இருந்து எழுபது ஏழு வயது வரைக்கும் குழந்தை எவ்வளவு சுயநலமாக இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு இருபத்தோரு வயது வர வயரும் வரை அவர்கள் பிறர் நலத்தில் அக்கறை கொள்வார்கள். நீங்க ஒரு வயசுல இருந்து ஏழு வயசுல அவங்கள வந்து புனிதரா மாத்தணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் சுயநலமா மாறிடுவாங்க. பாருங்க, நம்ம செடிங்களை புரிஞ்சுக்கிறோம், ஆனா குழந்தைங்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது. உங்க வீட்டு தோட்டத்துல நீங்க ஒரு மாங்கன்று நடுறீங்க. யாராவது மாங்கன்று நட்டுட்டு அதுக்கு உரம் போட்டுட்டு தண்ணி ஊத்திட்டு நைட்ல போய் படுத்து காலையில எந்திரிச்சோன்னா மாம்பழத்தை எதிர்பார்த்து போவீங்களா? நமக்கு நல்லா தெரியும், அது ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ நாலு வருஷமோ அந்த மாமரம் என்ன பண்ணும், அந்த மாஞ்செடி வாங்கி கொண்டே இருக்குமே தவிர எதுவுமே கொடுக்காது. புரியுதுங்களா? தண்ணீரை வாங்கிக்கும், சூரிய ஒளி வாங்கிக்கும், அதுக்கு வேண்டிய உரத்தை வாங்கிக்கும், ஒரு பலனும் தெரியாது. ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்ததுமே தான் அது மாம்பழம் கொடுக்க ஆரம்பிக்கிறது. அப்ப நம்ம தண்ணி கூட ஊத்த தேவையில்லை, ஏன்னா வேறு ஆழமா போயிடும். அது நமக்கு வருடா வருடம் பழங்களை கொடுத்து கொண்டிருக்கும். அப்ப இயற்கையை பற்றி நமக்கு நல்லா தெரியுது. யாருமே நெல் நட்ட பிறகு அடுத்த நாளே ஆஹ் அந்த நெல் கதிரை அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனா குழந்தைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு வயசுல அது புனிதராகணும், அதை புனிதர் ஆக்கணும்னு முயற்சி பண்றோம் பார்த்தீங்களா? இதுதான் அவர்களில் சுயநலத்தை ஏற்படுத்துகிறது. பித்த தோஷம். பித்த தோஷம் வந்துச்சுன்னா நாளைக்கு யாரையும் மன்னிக்கவே மாட்டாங்க. பகை உணர்வோடு அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அதனால குழந்தைங்களை சுயநலமாக இருக்க விடுங்கள். ஒன்னே ஒண்ணு மட்டும் குழந்தைகிட்ட சொல்லணும். என்னது?
மற்றவங்களுக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது, உனக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது. அதுவும் வந்து அடிச்சு திட்டி அவர்களுக்கு அப்படி சொல்லி சொல்லித்தரக்கூடாது. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி கொடுத்தீங்கன்னா தானாகவே வழிக்கு வந்து வந்து விடுவார்கள் அவர்கள். நம்மளை விட அவங்களுக்கு உடம்பு வந்து அவங்க பலசாலி கிடையாது. ஆகவே அவர்கள் பயத்தில் தான் வாழுகிறார்கள். அவங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க. கோபப்பட்டா ஓகே, ஆனா யாருக்கும் கெடுதல் செய்யாத அப்படின்னு தெளிவா சொல்லிடுங்க. பாருங்க, அவங்க குழந்தைக்கு இந்த விடுதலை கொடுக்க வேண்டும். அடுத்தது ரொம்ப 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 முக்கியம். ஏனென்றால் பித்த தோஷத்திற்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். என்னன்னா, ஒரு குழந்தைக்கு ஒழுக்கம் எப்படி அதற்கு கொடுக்க வேண்டும் என்று ரொம்ப முக்கியம். எல்லாரும் பிறந்த குழந்தைக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நமக்கு ஒரு அட்டவணை இருக்கு, கால அட்டவணை, டைம் டேபிள். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குழந்தையை கொண்டு வர முயற்சி செய்வார்கள். அப்படி முயற்சி செய்யவே கூடாது. பாருங்க, ஒரு குழந்தைக்கு எவ்வளவு சுதந்திரம் வேண்டும், எவ்வளவு ஒழுக்கம் வேண்டும் என்று ஆஹ் அதற்குன்னு ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த கணக்கை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து நாலு வயசு வரைக்கும் குழந்தைக்கு அட்டவணை இருக்கக்கூடாது, டைம் டேபிளே கிடையாது. எப்ப முழிக்கணும், எப்ப தூங்கணும், அதெல்லாம் கிடையாது. அவர்கள் என்ன கேட்டா பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடாது. அப்படி போனாலும் என்ன, அது ஒரு விளையாட்டாகத்தான் இருக்க வேண்டும். முதல் நான்கு வருடங்கள் குழந்தைக்கு அட்டவணை கிடையாது. அப்படின்னா என்ன, அது எப்ப தூங்கணுமோ அது தூங்கட்டும், எப்ப அதுக்கு பசிக்குதோ அது சாப்பிடும், எப்ப விளையாடணும்னு தோணுதோ அது செய்யணும், அதற்கு என்று எப்படி தோன்றுகிறதோ அதன்படி அது செய்ய வேண்டும். புரியுதுங்களா? அப்ப முதல்ல பெற்றோருக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அது நடு நடுராத்திரில விளையாடணும்னு நினைக்கும் அப்படிலாம். ஆனா சிறு சிறிதாக பாருங்க, அப்படியே மாறி அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். ஒவ்வொரு விஷயத்திலையும் அப்படி இருக்கு. உணவு கூட நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, குழந்தைக்கு தெரியுங்க, நம்மளை விட மிக அருமையாக அதற்கு தெரியும். ஏனென்றால் அதற்கு உள்ளே அகமருத்துவர் இருக்கிறார், வழி நடத்துபவர் இருக்கிறார். அது துல்லியமாக அந்த குழந்தைக்கு அது தெரியும். உதாரணத்திற்கு குழந்தைக்கு நீங்க ஊட்டிட்டு இருக்கிறீங்க சாப்பாடு, அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் வந்ததுமே போதும்னு சொல்லிட்டு வாயை திறக்கவே திறக்காது. அப்பனா அதனுடைய மூளைக்கு தெளிவா தெரியுது, அதோடைய கோட்டா முடிந்து விட்டது, அதுக்கு எவ்வளவு தேவையோ அது முடிந்து விட்டது. நம்மை விட குழந்தைக்கு மிக தெளிவாக தெரியும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அந்த குழந்தைய வந்து ஒரு மாதிரி அவர்களை வலுக்கட்டாயமாக ஊட்டி விடக்கூடாது.
அன்னைக்கு நான் ட்ரெயின்ல பயணம் செய்யும் போது நடந்த ஒரு நிகழ்ச்சி. என்னை சுற்றி ஒரு குடும்பம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ரெண்டு வயசு பொண்ணு, ஒன்றரை வயசா இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா மடியில போட்டு அந்த குழந்தைக்கு ஒரு கிண்ணத்துலேருந்து ஸ்பூன்ல உணவை ஊட்டுறாங்க. அது ஒவ்வொரு தடவை அம்மா ஊட்டி விடும் போதும் அது கை கால் அப்படியே அசைக்குது. ஒரு இன்பத்தில், ஒரு சந்தோஷத்தில், ஒரு களிப்பில் அது அப்படியே அசைக்குது. அவ்வளோ சந்தோஷமா சாப்பிடுது. அது கொடுக்க கொடுக்க ஒரு நேரம் வந்ததுமே அந்த குழந்தை அம்மா ஸ்பூன்ல கொண்டு வராங்க, வேணான்னு சொல்லுது. இப்ப அம்மாக்கு என்ன, இன்னும் கால்வாசி இருக்குது உணவு. அவங்க கணக்கு போடுறாங்க, பதினஞ்சு ரூபாய் ஐம்பது பைசா. ஐயோ அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்க பார்க்கறாங்க. அது முடியவே முடியாதுன்றுச்சு. உடனே என்ன பண்றாங்க, வேலைக்காரம்மா கிட்ட அந்த குழந்தைய கொடுத்துட்டு ஊட்டி விட சொல்லிட்டு அவங்க அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா படுக்கையெல்லாம் விரிக்கிறாங்க ட்ரெயின் பர்த்தில் குடும்பம்லாம் அவங்க படுக்கிறதுக்காக. இந்த வேலைக்காரம்மா என்ன பண்ணாங்க, மடியில போட்டு அதுக்கு கொடுத்தாங்க. அது வேணான்னு சொன்ன உடனே என்ன தெரியுமா பண்ணாங்க, லேசா அந்த குழந்தையோட தொடையில கிள்ளி விட்டுட்டாங்க. அந்த குழந்தை ஆ கட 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 கடன்னு ஊட்டி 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 முடிச்சிட்டாங்க. ஊட்டி முடிச்சுட்டு இந்த அம்மா திரும்பி பார்க்கறாங்க, சாப்பாடுலாம் முடிஞ்சிடுச்சு. உடனே அவங்க அந்த வேலை செய் செய்கிற பணியாளுக்கு வந்து ஒரு பாராட்டு தான் கொடுத்துருப்பாங்க. நான் இதை கவனித்து கொண்டேன், இது வந்து ரொம்ப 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 தவறு. தனக்கு போதும் என்று அந்த குழந்தை சொல்லுது, அதை தாண்டி அதற்கு ஒரு வலியை ஏற்படுத்தி அதை அழ வைத்து அது மாதிரி ஊட்டி விட்டாங்க அந்த பணிப்பெண். அப்ப என்ன ஆகும்னா, குழந்தைக்கு அந்த வலியோடு உணவை அது தொடர்பு படுத்தி கொள்ளும். இப்ப அந்த குழந்தை என்னாகும், வளர்ந்த பிறகு எப்பப்பெல்லாம் அது மனதிலே ஒரு கோபம் ஏற்படுகிறதோ, ஒரு மன வலி ஏற்படுகிறதோ, அவங்க பயங்கரமா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்ப அவர்களுக்கு எப்ப சாப்பாடை நிறுத்தணும்னு தெரியாது. தானாகவே அது சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் உருவாகும். இது வந்து பித்த தோஷத்திற்கு வழிவகுக்கும். புரியுதுங்களா? ஆ முதல் நான்கு வருடங்கள் குழந்தைக்கு எப்படி இருக்கணும்? நூறு சதவிகிதம் சுதந்திரம், ஒழுக்கம் ஜீரோ. ஐந்துல இருந்து எட்டு வயது வரைக்கும் ஒரு குழந்தைக்கு எண்பது சதவிகிதம் சுதந்திரம், ஃப்ரீடம். ஒரு இருபது சதவிகிதம் தான் ஒழுக்கம், டிசிப்ளின். அப்புறம் ஒன்பது வயதுல இருந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் அறுபது நாற்பது, அதன் பிறகு நாற்பது அறுபது, அப்புறம் பதினேழுல இருந்து இருபது இருபது வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பது இருபது எண்பது. அதாவது அவங்களுக்கு தானாகவே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த ஒழுக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் பெருசா ஒழுக்கத்தை பற்றி நீங்கள் சொல்ல தேவையில்லை. இருபத்தோரு வயதுல ஒழுக்கமும் சுதந்திரமும் ஒன்றாக இணைந்து விடும். அப்ப இருபத்தோரு வயசுல தான் ஒருவருக்கு ஆ எந்த காரியம் செய்தாலும் தன்னுடைய கண்ணோட்டத்திலிருந்தும் பார்ப்பாங்க, அடுத்தவங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்தும் பார்ப்பார்கள். புரியுதுங்களா? பிறரை புரிந்து கொள்ளக்கூடிய அவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு வயசாகும்? இருபத்தோரு வயது ஆகும். அப்பதான் யாரை வந்து இந்த மாதிரி நான் சொல்லுவது போன்று நீங்கள் வளர்க்கிறீர்களோ அவர்கள் இருபத்தோரு வயது வரும்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்க? இவருக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, குடும்பத்துக்கு வேற ஒண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் என்ன செய்வாரு? தன்னுடைய குடும்பத்தின் இன்பத்தை தனது இன்பமாக மாற்றிக்கொள்வார். புரியுதுங்களா? தனக்கு ஒரு பொருள் பிடிச்சிருக்கு, ஆனால் மனைவிக்கு வேற ஒரு பொருள் பிடிச்சிருக்குன்னா அவர் அவர் என்ன செய்வார்? மனைவிக்காக ரொம்ப எளிதா விட்டு கொடுத்து விடுவார். அதே மாதிரி அம்மா வந்து குழந்தைங்க குழந்தைங்களுக்காக நிறைய விட்டு கொடுப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுக்கும் அந்த தன்மை ஏற்படுவதனால ஈஸியா மன்னிச்சிருவாங்க. புரியுதுங்களா? அன்பார்ந்தவர்களே, நாம எப்பொழுது இந்த பித்தத்தை புரிந்து கொள்கிறோமோ அதை வைத்துதான் உறவுகளும் மேம்படும். ஆகவே சிறு குழந்தைகள் அவர்கள் ஒரு தேடலில் இருக்கிறார்கள், தேட விடுங்கள். இரண்டாவது, உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார்கள், அதை கொட்ட விடுங்க. பாருங்க, குழந்தைங்களுக்கு பொதுவாகவே அந்த ஒரு வயதுல இருந்து அவங்களுக்கு கல்லீரல் ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த பித்தம் என்பது கல்லீரலிருந்து வருகிறது. அப்ப அந்த கல்லீரல் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு எப்படி தெரியும்? பொதுவாகவே நீங்க நீங்க கூட கண்டுபிடிச்சுக்கலாம் கல்லீரல் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதா இல்லையா அப்படின்னு. நீங்க ஒரு சேர்ல உட்கார்றீங்க, இயற்கையாகவே நீங்க உட்காரும் போது உங்க உடம்பு நிமிர்ந்து உட்கார்ந்து உட்கார்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா உங்களுடைய கல்லீரல் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். யார் உட்காரும் பொழுது நாற்காலியில் உட்காருங்க, உங்க உடம்பு இப்படி கூன் போடுகிறதோ நீங்க என்ன செய்றீங்க, உங்க உங்க கல்லீரல் கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். குழந்தைகள் பாருங்க, ஏழு வயது வரை, அதாவது ரெண்டாவது படிக்கிற வரைக்கும் அவங்கள பெஞ்சில் உட்கார சொல்லுங்களேன், நிமிர்ந்து தான் உட்காருவாங்க. வீட்டுல கூட இப்படி சாஞ்சு உட்காருவாங்க, அது அது வேற, கூன் போட மாட்டார்கள். சாஞ்சு உட்கார்ந்தா கூட உடம்பு வந்து நேராக இருக்கும். எட்டு வயதுல இருந்து தான் அந்த அந்த உணர்வுகளை நம்ம அடக்க முடியும். பெற்றோர் என்ன பண்றாங்க, ஓவரா அவங்கள புனிதராக்கணுன்றதுக்காக அடக்கு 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 கோபத்தை அடக்குன்னு சொல்லி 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 கொஞ்சம் கொஞ்சமா இப்படி வந்து பதினாலு பதினஞ்சு வயசுல எப்ப பார்த்தாலும் கூன் போடுற மாதிரி ஒரு நிலை வந்து விடுகிறது. புரியுதுங்களா? அப்ப குழந்தைகளை நீங்கள் நன்றாக சுதந்திரம் கொடுத்து பாருங்கள். அவங்க அது அதுக்காக நீங்க பதினஞ்சு வயசு வரைக்கும் முழு சுதந்திரம் அப்படின்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல சுதந்திரம் கொடுக்க வேண்டும். முழுமையாக சிறு சிறிதாக ஒழுக்கத்தை கொண்டு வர வேண்டும். இவ்வாறாக செஞ்சீங்கன்னா அவங்க பதினாலு பதினஞ்சு வயசுல கூட அப்படி உட்காரும் பொழுது நிமிர்ந்து உட்காருவார்கள். நிமிர்ந்து உட்காரும் குழந்தைகளுக்கு கோபம் வரும், ஆனால் வந்த பிறகு ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல அப்படியே போயிடும். பெற்றோர் மேல கோவப்படுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல சாரி மம்மி, சாரி டாடி, அப்பா மன்னிச்சுக்கோங்க, உங்களை ஹர்ட் பண்ணிட்டேன் மம்மி, இப்படி இப்படி சொல்லுவாங்க அவங்க. ஆகவே அன்பார்ந்தவர்களே, நமது கோபம் என்ற உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நமது கல்லீரல் நன்றாக வேலை செய்தால் வாழ்நாள் முழுவதும் உற்சாகமாய் நாம் வாழ முடியும். தொடர்ந்து இவற்றை பற்றி நாம் சிந்திப்போம். நன்றி, வணக்கம். பையனுக்கு பெரிய விருதே அவர் கொடுத்து விட்டார். உடனே ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் அவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து, ஏனென்றால் முப்பது ஆண்டுகளாக ஒரு நிபுணர் முயற்சியில் கண்டுபிடித்த ஒரு காரியத்தை ஒரே நாள்ல ஒரு மேப்பு, கையில ஒரு சிசர்ஸ், அதை வைத்து இவன் கண்டுபிடித்து விட்டான்.